வழக்கமாக ஒரு மகிழ்வான ஒரு நிகழ்வை தான் ஆண்டாண்டு காலமா நம்ம நினைவு வைத்துட்டு கொண்டாடுவோம், அனுசரிப்போம், ஏதாவது மகிழ்ச்சியா நடந்திருந்தா. ஆனால் ஒரு ஊர், ஒரு கிராமம் தாக்கப்பட்ட நிகழ்வை நம்ம வருட வருடம் கொண்டாடுகிறோம். இந்த வருடம் 29வது வருடம் கொண்டாடுகிறோம் என்றால் காரணம் ஆகஸ்ட் 31 1995 கொடியங்குளம் கிராமம் தாக்கப்பட்ட நாள் என்று நான் கருதவில்லை. இது ஒட்டுமொத்த சமுதாய தேவேந்திர குல சமுதாயத்தை தட்டி எழுப்பிய நாள் என்பதுதான் பொருள். தட்டி எழுப்பி இன்னைக்கு இருக்கிற அத்தனை எழுச்சிக்கும் அதுதான் துவக்கம். எல்லாரும் சொல்லுவாங்க 90களில் கலவரம், 90களில் கலவரம் நடந்தது, கொடியங்குளம் தாக்கப்பட்ட பிறகு நடந்த கலவரங்கள் என்று. அது கொடியங்குளம் தாக்கப்பட்ட பிறகு நடந்த தொடங்கிய கலவரம் கிடையாது. பல நூறாண்டு காலமாக நடந்த கலவரம். அது கொடியங்குளம் தாக்கப்பட்ட பிறகு துவங்கவில்லை. கொடியங்குளம் தாக்கப்பட்ட பிறகுதான் அந்த கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வர தொடக்கமாக வந்து. அது யார் துவங்கினா எதுக்கு துவங்கினான்னு எனக்கு தெரியாது. ஆனா முடிச்சு வச்சவரு டாக்டர் ஐயா மட்டும்தான். அன்னைக்கு ஐயா வராம இருந்திருந்தா வெளியே தெரிஞ்சிருக்குமோ என்ன ஆயிருக்குமோன்னு தெரியாது. எத்தனை அது இது போல மீண்டும் வேற வேற கிராமங்கள் தாக்கக்கூடிய கூட நடந்திருக்கலாம். ஆனா அங்க ஒரு கிராமம் தாக்கப்பட்டது என்று தெரிஞ்ச உடனே அவர் கிளம்பி வந்தார். அவர் வந்து இங்க வந்து அனுதாபம் தேடலை, இந்த மக்களை தாக்கிட்டாங்களே என்ற அனுதாபம் தேடலை, உலகத்துக்கு காட்டிட்டு போய் மதம் மாற விடலை. இது வந்து எழுச்சி பெற வைக்க வேண்டியது என்று இந்த ஒரு அநீதி நடந்ததை ஊர் ஊராக கொண்டு போய் சேர்த்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளரை எழுச்சி பெற வைத்தார். சரஸ்வதி அவர்கள் பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்க, நான் சின்ன பையனா இருந்தேன், இந்த கொடியங்குளம் தாக்கப்பட்ட போது எனக்கு 2-2.5 வயசு தான் இருந்திருக்கும், எனக்கு அந்த நினைவெல்லாம் கிடையாது. ஆனால் நான் வளரும் போது என் சொந்த ஊருக்கு அப்புறம் நான் மீண்டும் மீண்டும் கேட்டு வளர்ந்த ஊர் கொடியங்குளம் மட்டும்தான். கொடியங்குளம் கொடியங்குளம் என் தலைவர் வீட்டில் இருக்கும் போதும் சரி, அவர் எங்க போனாலும் சரி, செய்திகளிலும் சரி, அது மீண்டும் மீண்டும் நான் கேட்டு வளர்ந்த ஊர். அப்போதெல்லாம் அதோடைய வீரியம் தெரியாது. ஏதோ அந்த ஊர்ல ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, தலைவர் போய் அதற்கு போராடினாரு, அதற்காக அந்த மக்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வளர வளரதான் தெரியுது எனக்கு அதோடைய தாக்கம் புரியுது. ஒட்டுமொத்த அரசு அதிகாரமும் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர், காவல்துறை எல்லாரும் சேர்ந்து ஒரு கிராமத்தை, ஒரு ஜாதி வெறி ஒரு கூட்டம் எல்லாம் சேர்ந்து ஒரு கிராமத்தை தாக்குகிறார்கள். ஒரு தனி ஒரு ஆளாக கோயம்புத்தூர்ல தானே காரை ஓட்டி, வழி தெரியாது, கொடியங்குளம் எங்க இருக்குன்னு கோயம்புத்தூர்ல இருக்கிற வழி தெரியாது, ஓட்டி வந்து அங்க நின்று அந்த மக்களுக்காக போராடி கூடியது இருக்குல்ல, அதுதான் வீரம் என்று எனக்கு புரியுது. என் கூட 20 பேர் இருக்காங்க, 10 பேர் இருக்கிறாங்க, என்கிட்ட அருவாள் இருக்கு, அதுதான் வீரம் என்று நினைத்திருந்த சமுதாயத்துல இப்படி எழுச்சி பெற வைப்பதுதான் வீரம் என்று உணர்த்தியவர் டாக்டர் ஐயா அவர்கள். அந்த வீரம் தான் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்ற ஒரு தனி அரசியல் இருக்கு, தனித்து நம்ம சட்டமன்றமும் போக முடியும், பாராளுமன்றமும் போக முடியும் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தேவேந்திர வேளாளரையும் உணர வைத்தது. இன்னைக்கு நம்ம பல அரசியல் பேசலாம், ஆனா அன்றைக்கு நம்மளுக்கு இந்த ஒரு அரசியல் மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம வந்து தலைவர் அவர்கள் பேசினார், அப்போ அந்த எழுச்சியை தொடர்ந்து நம்ம அன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் எந்திரித்து வருகிறார்களே, அதனால இந்த மக்களுடைய எழுச்சியை வைத்து பட்டியல் ஜாதியில் இருக்கிற மற்ற ஜாதிகளையும் எழுச்சி பெற விட்டு விடலாம் என்றுதான் அந்த ஜாதிகளுடைய பெயரை சேர்ந்து பேசுவார். அப்போ அவர்களெல்லாம் நம்மளுடைய தலித் புரட்சி, தலித் அரசியல் அப்படின்னாங்க. 90களில் தலித் அரசியல்னா அதை எல்லாரும் பார்த்தா பயப்படக்கூட நடுங்கக்கூடிய ஒரு புரட்சிகரமான அரசியலா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதோட நிலைமை அனுதாபம் தேடி வெறும் கண்ணீர் கதைகளும் அழுவாட்சி காவியங்களும் எழுதக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு. புதிய தமிழகம் கட்சி தேவேந்திர குல வேளாளர்கள் என்றைக்குமே அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு இழுத்து செல்லாது. என்னைக்குமே மேல் நோக்கி மட்டும்தான் நம்ம போகணும். புதிய தமிழகம் எத்தனையோ வெற்றிகளை கண்டிருக்கு, சமூக மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. தேர்தல் வெற்றிகளாக இருந்தாலும் சரி, தென் தமிழக கலவரங்களை முடிவுக்கு கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிமைகளை பெற்று தந்ததும் சம்பளம் உயர்த்தி கொடுத்ததா இருந்தாலும் சரி, வெள்ளை அறிக்கை கேட்டு பெற்றதும் சரி, அதனால் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்ததா இருந்தாலும் சரி, இதை டாக்டர் என்னைக்குமே நம்ம வெற்றி விழா என்று வைத்து நம்ம கொண்டாடியது கிடையாது. ஒரு போராட்டம் முடிஞ்சா அடுத்தது ஒண்ணு கிடைச்சா அதுக்கு அடுத்தது. காரணம், இந்த சமுதாயத்துல இந்த சமுதாயத்துக்கு இந்த நாடும் இந்த அரசாங்கமும் என்ன செஞ்சிருச்சுன்னு அதை ஒரு வெற்றி கொண்டாடி இந்த மக்களை திருப்திப்படுத்த முடியும். இவர்கள் அடுத்தடுத்த நிலைக்கு போய்கிட்டே இருக்கணும். சமுதாய ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாக சரி, எல்லா விதத்திலும் மேல நோக்கி போகிக் கொண்டு இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு தான் டாக்டர் ஐயா அவர்கள் இன்று வரைக்கும் அரசு செஞ்சுட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு மட்டும் இல்ல, என்றைக்குமே உளவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் இந்த சமுதாயத்தை மேல் நோக்கி இழுத்து செல்லக்கூடியது புதிய தமிழகம் மட்டும்தான். அந்த புதிய தமிழகத்தில் பயணித்தால் மட்டும்தான் தேவேந்திர வேளாளர்கள் அரசியல் அதிகாரத்தை அடைய முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.